الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: الراحمون ارحمهم الرحمن، ارحموا من في الأرض يرحمكم من في السماء. رواه أبو داود أو كما قال عليه الصلاة والتسليم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ஹதரத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிமுறையை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் மீதும், குறிப்பாக இங்கு வீற்றிருக்கிற நம் எல்பேர்களின் மீதும் நீங்கா நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனின் மூலமாக கண்ணியப்படுத்தப்பட்ட சிறப்புப்படுத்தப்பட்ட ரமலானுடைய மாதத்தினுடைய முதல் ஜுமுஆவிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இறைவனுடைய ரஹ்மத்தை, இறைவனுடைய அருளை அதிகம் அதிகமாக இந்த முதல் 10 தினங்களிலே நாம் கேட்டு பெற வேண்டும் என்று நபி அவர்களின் மூலமாக வலியுறுத்தப்பட்ட அந்த தினங்களிலும் நாம் அவிற்றிருக்கிறோம்.
நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகம் என்பது ஒட்டுமொத்தமாக அது இயங்குவதற்கான முழு முதற் காரணம் அல்லாஹுடைய ரஹ்மத்தாக இருக்கிறது. சாதாரணமாக இதை நாம் கடந்து சென்றுவிட முடியாது. ஏதோ இந்த உலகம் படைக்கப்பட்டது, வானங்கள், பூமி, சூரியன் படைக்கப்பட்டு அவைகள் காலையாகிற போது உதயமாகுவதும் மாலையாகிற போது மறைவதும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. சூரியன் உதிக்கிற போது ஒரு நாளினுடைய துவக்கம் ஏற்பட்டு மறைகிற போது அன்றைய தினம் முடிந்து விடுகிறது என்று நாம் கணக்கிட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த உலகத்தினுடைய இயக்கத்திற்கு பின்னால் உலகத்தினுடைய இந்த யதார்த்தமான நிதர்சனமாக நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஓட்டங்களுக்கு பின்னால் இறைவனுடைய ரஹ்மத் ஒட்டுமொத்தமாக அங்கே அமைந்திருக்கிறது. இந்த இயக்கங்கள் அத்தனையும் சீராக சமமாக எப்போது எவைகள் நடைபெற வேண்டும் என்று அல்லாஹ் குறித்திருக்கிறானோ நிர்ணயித்திருக்கிறானோ அந்த நேரத்திலே சரியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. நாம் கவனத்திலே இருக்கலாம், கவனம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த இந்த உலகத்தினுடைய இயக்கமும் அல்லாஹுடைய ரஹ்மத்தின் மூலம்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை குர்ஆனுடைய பல்வேறு வசனங்கள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. குர்ஆனுடைய பல்வேறு இடங்களிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு இடத்திலே அல்லாஹ் இப்படி சொல்கிறான், வலௌலா ஃபதுலுல்லாஹி வ ரஹ்மத்துஹு, அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் இல்லாமல் இருந்திருந்தால் அல்லாஹ் சொல்கிறான், லகுன்தும் மினல் காசிரீன், லகுன்தும் மினல் காசிரீன், நீங்கள் நஷ்டவாளிகளாக ஆகியிருப்பீர்கள். ஒரு வியாபாரத்தை துவங்குகிறோம், ஒரு நிறுவனத்தை நடத்துகிறோம், ஒரு தொழிலை துவங்குகிறோம். அந்த தொழிலிலே லாபத்தை தரக்கூடிய மிகப்பெரிய ரஹ்மத் அது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மூலமாகத்தான் நாம் இந்த உலகத்திலே லாபத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நான் சொல்லவில்லை, குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்ற ஒன்று இந்த உலகத்தில் இல்லாமல் இருந்திருக்குமே ஆனால் லகுன்தும் மினல் காசிரீன், நீங்கள் எதை எடுத்தாலும் எதை தொடங்கினாலும் எதை துவங்கினாலும் எதை தொடர்ந்தாலும் அத்தனையிலும் உங்களுக்கு தோல்விதான் மிஞ்சும். உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறது என்றால், லாபம் கிடைக்கிறது என்றால், நன்மைகள் கிடைக்கிறது என்றால் அதற்கு என்னுடைய ரஹ்மத்தின் மூலமாகத்தான் உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே அழுத்தமாக சொல்கிறான்.
நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம் நஷ்டம் அத்தனையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மூலமாகத்தான் கிடைக்கிறது. இன்னொரு வசனத்திலே சொல்கிறான், வலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு, அல்லாஹ்வுடைய ஃபதுல் அருளும் ரஹ்மத்தும் இல்லை என்றால் லத்தபஅதுமுஷ் ஷைத்தான இல்லா கலீலா. நீங்கள் எல்லாம் இப்போது ஹிதாயத்திலே இருக்கிறீர்கள், ஈமானிலே இருக்கிறீர்கள், ஏகத்துவ கொள்கையிலே ஈர்க்கப்பட்டிருக்கிறீர்கள். ஏக இறைவன் ஒருவன் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு உங்களுடைய இபாதத்துக்களை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். இதற்கான முழு முதற் காரணம் என்னுடைய ரஹ்மத்து தான், என்னுடைய அருளின் காரணமாகத்தான் நீங்கள் எல்லாம் ஈமானிலே இந்த உலகத்திலே இப்போது நிலைத்திருக்கிறீர்கள். என்னுடைய ரஹ்மத் இல்லை என்றால் லத்தபஅதுமு ஷைத்தான இல்லா கலீலா, விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில நபர்களை தவிர மற்ற எல்லா மனிதர்களும் ஷைத்தானை பின்பற்றுபவர்களாக ஏக இறைவனுடைய அந்த ஓரிரை கொள்கைக்கு மாறு செய்யக்கூடிய அந்த கொள்கையிலே போய் நீங்கள் வீழ்ந்திருப்பீர்கள். இன்றைக்கு ஹிதாயத்திலே, ஈமானிலே, இஸ்லாத்திலே நீங்கள் பாரம்பரியம் பாரம்பரியமாக வாழையடி வாழையாக தொடர்ந்து நீங்கள் இருப்பதனுடைய அஸ்திவாரம் என்னுடைய ரஹ்மத், என்னுடைய அருள் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். அது மட்டுமல்ல, நாம் பாவம் செய்கிறோம். பாவத்துக்கெல்லாம் மன்னிப்பு என்கிற ஒன்றே கிடையாது, மன்னிப்பு என்கிற ஒன்றே கிடையாது என்று அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டால் மேல்முறையீடு செய்வதற்கு யாருக்கும் அனுமதி கிடையாது இந்த உலகத்திலே. காரணம், சட்டத்தை இயற்றியவன் அவன் எப்படி வேண்டுமென்றாலும் யாருக்கு வேண்டுமென்றாலும் சாதகமாக பாதகமாக சட்டங்களை இயற்றுவதற்கான முழு அதிகாரம் அல்லாஹுடைய கரத்திலே இருக்கிறது. அவன் ஆற்றல் மிக்கவனாக இருக்கிறான். எனவே நீங்கள் பாவம் செய்தால் அதற்கான தண்டனை உங்களுக்கு மறுமையிலே ஒட்டுமொத்தமாக கொடுப்பேன் என்று சொல்லாமல், இந்த உலகத்திலே நீ தவறு செய்து விட்டாயா, நீ எனக்கு மாறு செய்து விட்டாயா, உன்னுடைய உள்ளத்திலே வருந்துகிறாயா, அந்த வருத்தத்தை என்னிடத்திலே நீ தெரிவித்தால் தௌபா என்று நீ அதை என்னிடத்திலே கேட்டால் தௌபா என்ற பெயரிலே அதை நான் அங்கீகரித்துக் கொள்கிறேன். ஒட்டுமொத்தமாக நாம் செய்கிற அத்தனை காரியங்களுக்கும் அத்தனை தீமைகளுக்கும் அவன் கணக்கு சேர்த்து வைத்து மறுமையிலே தண்டனை கொடுக்க ஆரம்பித்தால் நாம் ஒன்றுமில்லாமல் போய்விடுவோம். மனிதனுடைய பலகீனத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கவனத்திலே வைத்து சொல்கிறான், இந்த உலகத்திலே நீங்கள் தவறு செய்துவிட்டால் மனம் வருந்தி என்னிடத்திலே பாவ மன்னிப்பை கேளுங்கள், என்னிடத்திலே பாவ மன்னிப்பை கேளுங்கள், நான் அந்த பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லி இருப்பதும் அவனுடைய ரஹ்மத்தின் மூலமாகத்தான் சொல்லி இருக்கிறான். இந்த கருத்தை இன்னொரு வசனத்திலே அழகாக சொல்லி காட்டுகிறான். வலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு இன்னல்லாஹ தவ்வாபுன் ஹகீம். அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் இந்த உலகத்திலே இல்லை என்றால் அவன் யாரையும் உங்களை மன்னிக்காமல் ஆக்கி இருப்பான். ஆனால் அந்த ரஹ்மத்தை அவன் வெளிப்படுத்தியதனுடைய விளைவுதான் இந்த உலகத்திலே நீங்கள் செய்த பாவங்களுக்கான பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், அக்செப்ட் செய்து கொள்கிறான், அங்கீகரிக்கிறான் என்ற நான் அங்கீகரிப்பதும் என்னுடைய ரஹ்மத்தின் மூலமாகத்தான் இந்த உலகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். மூன்று வசனங்கள். நான்காவதாக ஒரு இடத்திலே சொல்கிறான், வலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு வ அன்னல்லாஹ ரஊஃபுர் ரஹீம். இந்த உலகத்திலே இரக்கம் செலுத்துதல் என்பது, அன்பு செலுத்துதல் என்பது எத்தனையோ பேர்கள், ஒரு தாய் தன்னுடைய குழந்தையிடத்திலே செலுத்துகிற அன்பு, ஒரு ஆசிரியன் தன் மாணவனிடத்திலே செலுத்துகிற அன்பு, ஒரு கணவன் தன் மனைவி மேல் செலுத்துகிற அன்பு, இந்த எல்லா அன்புகளுக்கும் ஒட்டுமொத்த காரணம் என்னுடைய ரஹ்மத்தின் மூலமாகத்தான் இவர்கள் எல்லாம் அன்பை, பாசத்தை, நேசத்தை, பிணைப்பை அவர்களுக்கு மத்தியிலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய அருள் மட்டும் இல்லை என்றால் யாருக்கும் யாரின் மீதும் ஈர்ப்போ கவனமோ அன்போ நெருக்கமோ இல்லாமல் போயிருக்கும். நினைத்து பாருங்கள், அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த குடும்பத்தினுடைய நிலை எப்படி இருக்கும். ஒருவரை ஒருவர் நேசிக்கிற போது அந்த குடும்பத்தினுடைய சூழ்நிலைகள் மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. ஒரு குடும்பத்தில் இருக்கிற 4 பேரும் ஒருவரின் மீது அன்பு இல்லாமல் இருந்தால், நேசம் இல்லாமல் இருந்தால், கருணை இல்லாமல் இருந்தால் அந்த குடும்பத்தினுடைய நிலையை நேசித்து நினைத்து பாருங்கள், அதோகதியாக போயிருக்கும். அப்படியாக ஒரு குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலைத்திருப்பதற்கான முழு முதற் காரணம் என்னுடைய ரஹ்மத்தின் மூலமாகத்தான் என்று ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே அழுத்தமாக சொல்லித் தருகிறான். ஐந்தாவதாக ஒரு வசனத்திலே சொல்கிறான், இந்த உலகத்திலே எத்தனையோ விஷயங்கள்ல நீங்கள் தர்க்கித்துக் கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் இதுதான் சரி இதுதான் சரி என்பதாக நீங்கள் தர்க்கித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதற்காக வேண்டி நான் தண்டிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். என்னுடைய ரஹ்மத்தின் காரணமாகத்தான், என்னுடைய அருளின் காரணமாகத்தான் உங்களுக்கு அந்த தர்க்கத்திற்காக, அந்த விமர்சனங்களுக்காக மிகப்பெரிய வேதனையை நான் கொடுக்காமல் இருக்கிறேன் என்று ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். وَلَوْلَا فَضْلُ اللَّهِ عَلَيْكُمْ وَرَحْمَتُهُ فِي الدُّنْيَا وَالْآخِرَةِ لَمَسَّكُمْ فِيمَا أَفَضْتُمْ فِيهِ எந்த தர்க்கத்திலே நீங்கள் மூழ்கி போயிருக்கிறீர்களோ அதற்காக அதாபுன் அதீம், மகத்தான வேதனையை உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆனால் என்னுடைய ரஹ்மத் இருப்பதன் காரணமாக அதை நான் சற்று தாமதப்படுத்தி வைத்திருக்கிறேன், தள்ளி போட்டிருக்கிறேன் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய இந்த 5 வசனங்களையும் நாம் நன்றாக யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி, ஒரு நிறுவனத்தினுடைய வெற்றி தோல்வி, அதே போன்று சக மனிதர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பாவங்களை அல்லாஹ் ஒப்புக்கொள்ளுதல் என்பது, இந்த அனைத்தும் நாம் ஈமானிலே இன்றைக்கு இணைந்திருப்பது, இந்த அனைத்திற்குமான முழு முதற் காரணம் அல்லாஹுடைய ரஹ்மத்தின் மூலமாகத்தான் ஒட்டுமொத்த இந்த உலகமும் சீரான முறையிலே சரியான முறையிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த 5 வசனங்களும் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள், இந்த 10 நாட்களிலே அல்லாஹுடைய ரஹ்மத்தை நீங்கள் அதிகம் அதிகமாக கேளுங்கள். அரிசினுடைய தலைவாசலிலே எழுதப்பட்டுள்ள வாசகம் என்ன தெரியுமா? சபகத் ரஹ்மதி கலபி, சபகத் ரஹ்மதி கலபி, என்னுடைய கோபத்தை என்னுடைய ரஹ்மத் மிகைத்து விட்டது. எல்லாத்துக்கும் கோபம் வருதுல்ல, எல்லாத்துக்கும் சந்தோஷம் வருதுல்ல. இதே போன்றுதான் அல்லாஹ்விடத்திலும் இரண்டு தன்மைகளும் இருக்கிறது. அடியார்களின் மீது அருள் புரியக்கூடிய, அன்பை சொரியக்கூடிய, கருணை செலுத்தக்கூடிய குணமும் அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. அடியார்கள் தவறு செய்தால் அதை கண்டிக்கக்கூடிய, தண்டிக்கக்கூடிய, அதற்கு தண்டனை கொடுக்கக்கூடிய தன்மையும் அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. இந்த இரண்டும் இருந்தாலும் என்னுடைய கோபத்தை விட என்னுடைய ரஹ்மத் மிகைத்து விட்டது என்றால் என்னிடத்திலே இரக்க குணம் என்பது சற்று அதிகமாக இருக்கிறது என்பதை அரிசுடைய அந்த தலைவாசலில் எழுதப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இறைவன் ரஹ்மத்துடைய பார்வையை, அருளை எந்த அளவிற்கு இந்த உலகத்திலே அவன் திறந்து வைத்திருக்கிறான் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஒட்டுமொத்த இந்த உலகமும் சீரான முறையிலே இயங்குவதற்கு அல்லாஹுடைய அருள்தான் முழு முதற் காரணமாக இருக்கிறது என்றாலும், நாம் இந்த 10 தினங்களில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று ஷஹ்ரு ரமலான் அவ்வலுஹு ரஹ்மத்துன், ரமலானுடைய முதல் 10 தினங்கள் அது ரஹ்மத்திற்கு உரியது, அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். அதன் காரணமாகத்தான் அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், எங்களுக்கு ரஹ்மத்தை அதிகம் அதிகமாக தருவாயாக என்று நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த 10 நாட்கள்ல, இந்த 10 நாட்களோடு நம்முடைய இந்த ரஹ்மத்தை பெறுதல் என்கிற அந்த நிகழ்ச்சியில இருந்து நாம் நிறைவு பெற்று விடக்கூடாது. இந்த ரஹ்மத் என்பது, அல்லாஹுடைய கருணை என்பது, அருள் வளம் என்பது நமக்கு வருடத்தினுடைய எல்லா நாட்களிலும் தொடர வேண்டும் என்றால் குர்ஆனிலும் ஹதீஸிலும் அதற்கென்று சில வழிமுறைகள், சில வழிகாட்டுதல்கள், சில நெறிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கிறது.
அவைகளையும் நாம் கடைபிடிக்கிற போது வருடம் முழுவதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் பெற முடியும் என்பதிலே மாற்று கருத்துக்கே இடமில்லை. ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே ஒரு வசனத்திலே சொல்கிறான், என்னுடைய ரஹ்மத் வேணுமா உங்களுக்கு, என்னுடைய அருள் வேணுமா, நீங்க எங்கேயும் தேடி போகாதீங்க. இன்ன ரஹ்மத்தல்லாஹி கரீபும் மினல் முஹ்சினீன். என்னுடைய ரஹ்மத் எங்கே இருக்கிறது தெரியுமா? யார் தேவையுள்ளவர்களாக இருக்கிறார்களோ, இந்த உலகத்திலே யார் உதவி தேடப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, முஹ்சினீன் உபகாரம் செய்யப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, அந்த உபகாரிகளுக்கு அருகிலே என்னுடைய ரஹ்மத் இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். என்ன சொல்ல வர்றான் தெரியுமா? அடியான என்னுடைய எஜமானாகிய என்னை மட்டும் நீ திருப்திப்படுத்திக் கொண்டே இருக்காதே, என்னை திருப்திப்படுத்துவதை போன்று உன்னோடு வாழக்கூடிய, உன்னோடு சார்ந்து இருக்கக்கூடிய சகோதரனுடைய சூழ்நிலைகளை நீ கவனத்திலே கொள். அவன் வறுமையிலே இருக்கிறானா, ஏழ்மையிலே இருக்கிறானா, அவனுடைய சூழ்நிலை என்ன என்பதை கவனத்திலே கொண்டு இஹ்சான் என்று சொல்லப்படக்கூடிய உபகாரத்தை, அவனுக்கு தேவையானதை உன்னிடத்தில் நிரப்பமாக இருந்தால் உன் தேவைக்கு போக அதிகமாக இருப்பதை அவன் தேவையில் இருக்கிறான் என்பதை நீ கவனித்தால் அங்கு அதை நிறைவேற்றுகிற போது அங்கே என்னுடைய ரஹ்மத்தை நீ பெற்றுக்கொள்ளலாம் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். வருடம் முழுவதும், காலம் முழுவதும் இந்த உலகத்திலே நாம் ஹயாத்தாக இருக்கக்கூடிய எல்லா நாட்களிலும் இந்த இஹ்சான் என்று சொல்லப்படக்கூடிய இந்த உபகாரத்தை நாம் செய்தால் வருடம் முழுவதும் அல்லாஹுடைய ரஹ்மத்தை நாம் பெற முடியும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. மனிதர்களிடத்திலே மட்டுமல்ல, உயிரினங்களிடத்திலே கூட ரஹ்மத்தோடு உபகாரத்தோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை நாம் அறிந்திருக்கிறோம். சஹாபாக்களோடு ஒரு இடத்திற்கு சென்றார்கள். அந்த இடத்திலே ஒரு சிட்டுக்குருவி அதனுடைய இரண்டு குஞ்சுகளோடு இருந்தது. நமக்கு பார்த்த உடனே என்ன தோணும்? அந்த குஞ்சை பிடிச்சா நல்லா இருக்குமேன்னு தோணும். ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த இரண்டு குஞ்சுகளில் ஒன்றை பிடித்து கையில வைத்துக் கொண்டார்கள். இரை தேடி சென்றிருந்த அந்த தாய் பறவை கூட்டுக்கு திரும்பியதும் தன் இரண்டு குழந்தைகளில் ஒன்று காணாமல் போனதை கண்டு அது அங்கே தவித்ததை பார்த்தபோது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஃபஜஅ ஹாதிஹி பிவலதிஹா. இந்த தாய் குஞ்சிடமிருந்து இரண்டு குழந்தைகளில் ஒரு குழந்தையை பிரித்து இந்த தாய் பறவையை திடுக்கமடைய செய்த அந்த காரியத்தை செய்தது யார் என்று கேட்டார்கள். கேட்டுவிட்டு சொன்னார்கள், ருத்து இலைஹா, அந்த தாய் பறவை இடத்திலே அந்த குஞ்சை கொண்டு போய் சேருங்கள், அது குழந்தையை காணாமல் பரிதவித்துக் கொண்டிருக்கிறது என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே இரண்டு தாய்க்கு, அந்த தாய்க்கு பிறந்த இரண்டு குஞ்சுகள் தனியாக பிரிந்த அந்த நேரத்திலே கூட அந்த கஷ்டத்தை அங்கே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நீங்கள் ஈடுபடாதீர்கள் என்பதை இந்த ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் போதிப்பதோடு இஹ்சான் என்று சொல்லப்படக்கூடிய உயிரினங்களிடத்திலே கூட அவைகளுடைய தேவைகளை அறிந்து நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த காரியங்களை நாம் வருடத்தினுடைய எல்லா நாட்களிலும் கடைபிடிக்கிற போது அல்லாஹுடைய ரஹ்மத்தை நாம் நிரப்பமாக பெற முடியும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. இரண்டாவதாக, இந்த உலகத்திலே வாழுகிற போது எல்லோரையும் சரிசமமாக பார்ப்பது, இதன் மூலமாக அல்லாஹ்விடத்திலே நாம் ரஹ்மத்தை பெற முடியும். இவர் பணக்காரர், இவர் ஏழை, இவரிடத்திலே கல்வி இருக்கிறது, இவரிடத்திலே கல்வி இல்லை, இவரிடத்தில் பதவி இருக்கிறது, இவரிடத்திலே பதவி இல்லை என்ற பாகுபாடு இல்லாமல், ஏற்றதாழ்வு இல்லாமல் சமமாக அல்லாஹுடைய படைப்புகள் அத்தனை பேரும் சமமானவர்கள் என்கிற அந்த சிந்தனையை வருடத்தினுடைய எல்லா நாட்களிலும் நாம் கொண்டு வந்தால் அது நமக்கு ரஹ்மத்தை பெற்றுத் தருகிறது. ஹதீஸிலே வருகிறது, அர்-ராஹிமூன் அர்-ராஹிமூன், இரக்கம் செலுத்தக்கூடியவர்களுக்கு யர்ஹமுஹுமுர் ரஹ்மான், அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தை செலுத்துகிறான். எனவே இர்ஹமு மன் ஃபில் அர்தி, பூமியில் இருக்கக்கூடியவர்களின் மீது நீங்கள் கரிசனத்தோடு நடந்து கொள்ளுங்கள், ரஹ்மத்தோடு நடந்து கொள்ளுங்கள், அன்போடு நடந்து கொள்ளுங்கள். யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா, வானத்தில் இருக்கக்கூடியவன் உங்கள் மீது ரஹ்மத்தை பொழிவான், அருளை வழங்குவான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் எல்லோரையும் சமமாக பாவிக்க வேண்டும். இவரிடத்திலே இது இருக்கிறது இருக்கிறது என்று ஒருவரை ஏற்றமாக ஒருவரை தாழ்வாக கருதாமல் அத்தனை பேரையும் இர்ஹமு மன் ஃபில் அர்தி, பூமியில் இருக்கக்கூடியவர்களின் மீது நீங்கள் இரக்கம் செலுத்தினால் அல்லாஹ் உங்களின் மீது இரக்கம் செலுத்துவதற்கு தயாராக இருக்கிறான். அல்லாஹுடைய ரஹ்மத்தை பெறுவதற்கான இரண்டாவது வழி, நாம் எல்லோரையும் சரிசமமாக நாம் பார்க்க வேண்டும், கருத வேண்டும். இந்த எண்ணத்தை ஆண்டினுடைய எல்லா நாட்களிலும் நம்மால் செய்ய முடியும், மாற்று கருத்துக்கு இடமில்லை. இதை செய்துவிட்டால் அல்லாஹுடைய ரஹ்மத் கண்டிப்பாக கிடைக்கும். காரணம், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை அங்கே பொய்யாகுவதற்கு வாய்ப்பில்லை. மூன்றாவதாக, குர்ஆனுடைய வழிமுறைகளை நாம் சரியாக நெறிமுறைப்படுத்த வேண்டும். குர்ஆனுடைய வழிமுறைகளை சரியாக நாம் கடைபிடிக்க வேண்டும். குர்ஆனிலே வருகிறது, அகீமு ஸலாத்த வ ஆத்து ஸகாத்த வ அத்தீஉர் ரசூல லஅல்லகும் துர்ஹமூன். அகீமு ஸலாத்த, தொழுகையை கடைபிடியுங்கள், வ ஆத்து ஸகாத்த, ஜக்காத்தை கொடுங்கள், வ அத்தீஉர் ரசூல, அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடங்கள்.
தொழுகையை மட்டும் செஞ்சுட்டு ஜக்காத்தை விட்டுறதல்ல, ஜக்காத்தை மட்டும் நிறைவேற்றி விட்டு தொழுகையை விட்டு விடுவதல்ல, இரண்டையும் செய்ய வேண்டும். அதே நேரத்திலே அல்லாஹிற்கு செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் செய்துவிட்டு நபி அவர்கள் சொல்லித் தந்த வழிமுறைகளை நாம் முற்றிலுமாக மறந்துவிடக்கூடாது. அதைத்தான் அல்லாஹ் சேர்த்து சொல்கிறான், எனக்கும் கட்டுப்பட்டு நடங்கள், என்னுடைய தூதருடைய வழிகாட்டுதலுக்கும் நீங்கள் கட்டுப்பட்டு நடங்கள், லஅல்லக்கும் துர்ஹமூன். இதற்கு ரஹ்மத்துடைய ரமலானுடைய முதல் 10 நாட்கள்ல தான் நம்ம செய்யணுங்கிறது தேவையில்லை. வருடத்தினுடைய எல்லா நாட்களிலும் இந்த காரியங்களை நாம் செய்ய துவங்கிவிட்டால் லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் ரஹ்மத்தை பெற்றுக்கொள்வீர்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி இருக்கிறார். எனவே இங்கு நாம் அந்த குர்ஆனுடைய வழிகாட்டுதல்களை முழுமையாக பின்பற்றி நடந்தால் வருடத்தினுடைய எல்லா நாட்களிலும் ரஹ்மத்தை நாம் பெற முடியும். நான்காவதாக, இறையச்சத்தோடு நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் ரஹ்மத் நமக்கு கிடைக்கிறது. குர்ஆனிலே வருகிறது, ஹாதா கிதாபுன் அன்சல்நாஹு முபாரக்குன். ஹாதா கிதாபுன், இது குர்ஆன், இது வேதம், அன்சல்நாஹு முபாரக்குன், இதை பரக்கத்தாக நாம் இறக்கி இருக்கிறோம். ஃபத்தபிஉஹு, ஃபத்தபிஉஹு, நீங்கள் இதை என்ன செய்யுங்கள், நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வத்தகூ லஅல்லக்கும் துர்ஹமூன். ஃபத்தபிஉஹு, இந்த குர்ஆனை பின்பற்றுங்கள், வத்தகு, அல்லாஹ்விற்கு பயந்து நடங்கள், லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்கிறார். அப்படியானால் குர்ஆனை நாம் பின்பற்றுவதோடு இறையச்சம் நம்மிடத்திலே இருந்தால் அது ஆண்டு முழுவதும் நமக்கு ரஹ்மத்தை கொண்டு வந்து சேர்க்கிறது. அடுத்த செய்தி, குர்ஆனை கேட்பதன் மூலமாக நமக்கு ரஹ்மத் கிடைக்கிறது. குர்ஆனிலே வருகிறது, வ இதா குரிஅல் குர்ஆன் ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன். குர்ஆன் ஓதப்படுகிறது, அது எங்க ஓதினாலும் சரிதான். பள்ளியாசலுக்கு தொழுகைக்கு வர்றோம், ஒருத்தங்க தனியாக உட்காந்து ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க, அதை நம்ம இங்கே உட்காந்து கேட்டா அதற்கும் இந்த நன்மை உண்டு, ரஹ்மத் உண்டு. ஃபர்லு தொழுகையில ஓதினாலும் சரி, தராவீஹ் தொழுகையில ஓதினாலும் சரி, குர்ஆன் ஓதப்பட்டால் அதை செவிதாழ்த்தி கேளுங்கள். குழந்தைகளை வீடுகளிலே இருந்து பள்ளிவாசலுக்கு நாம் தொழுகைக்காக அனுப்பி வைப்பது எப்படி நம் மீது கடமையோ, அதே போன்று பள்ளிக்கு சென்று தொழுகையாளிகளுக்கு இடையூறை ஏற்படுத்தாமல் நீ சென்று வா என்று சொல்லி அனுப்புவதும் பெற்றோர்களின் மீது கட்டாய கடமை. தராவீஹ் தொழுகையில குர்ஆன் ஓதப்படுகிற போது ஏன் கூச்சல் எழுகிறது? அல்லாஹ் சொல்கிறான், ரஹ்மத் இறங்குகிறது என்று சொல்லுகிற போது இந்த கூச்சலின் மூலமாக ரஹ்மத் தடைபடுவதற்கு நம்முடைய குழந்தைகள் காரணமாக ஆகிவிடக் கூடாது. அல்லாஹ் சொல்கிறான், வஇதா குரிஅல் குர்ஆன், குர்ஆன் ஓதப்பட்டால் ஃபஸ்தமிஉ லஹு, அதை செவிதாழ்த்தி கேளுங்கள், வஅன்சிது, பேசாதீர்கள், பேசாதீர்கள், மௌனமாக இருங்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் ரஹ்மத் செய்யப்பட வேண்டும். இது வருடத்தினுடைய தராவீஹுக்கு மட்டுமல்ல, ஃபர்லு தொழுகைக்கு மட்டுமல்ல, குர்ஆன் எங்கெல்லாம் ஓதப்படுகிறதோ, வீட்டில் குர்ஆனுடைய அந்த போன்ல குர்ஆனுடைய வசனங்களை போட்டுவிட்டு நம்ம பாட்டில் நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. குர்ஆன் ஓதப்பட்டது என்று சொன்னால் அதை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். அதற்கு வாய்ப்பில்லை, எனக்கு நிறைய நெருக்கடிகள் இருக்கிறது என்றால் அதை ஆஃப் செய்து விட வேண்டும். அது பாட்டில் ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு, காலையில் எழுந்த உடனே கடையை திறந்த உடனே போட்டு விட்டுட்டு நம்ம பாட்டில் உட்கார்ந்து இருக்கக்கூடாது. காரணம், இந்த குர்ஆனுடைய வழிமுறைகளை பின்பற்றினால்தான் ரஹ்மத்தை பெற முடியும். இப்ப குர்ஆனுடைய வழிமுறை என்ன? வைதா குரி அல் குர்ஆன் ஃபஸ்தமிஉ லஹு அன்சித்து, செவிதாழ்த்தி கேளுங்கள், பேசாதீர்கள். வான்சித்து ஃபஸ்தமியோ, கேளுங்கன்னு சொன்னாலே முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் அடுத்த ஒரு வார்த்தை அழுத்தமாக சொல்கிறான், வான்சித்து, மௌனமாக இருங்கள். அப்ப எவ்வளவு நிதர்சனமாக இன்றைய யதார்த்தத்தை அல்லாஹ் இந்த வசனத்திலே சேர்த்து சொல்லி இருக்கிறான் பாருங்கள். ரஹ்மத்தை நாம் பெறுவதற்கான பல வழிகளிலே இதுவும் ஒரு வழி. குர்ஆன் ஓதப்பட்டால் அதை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். கேட்பதன் மூலமாக நாம் ரஹ்மத்தை பெற முடியும். அடுத்ததாக கடைசியாக ஒரு செய்தி, வாதி உல்லாஹ வாதி உர் ரசூல லஅல்லக்கும் துர்ஹமூன். அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் முழுமையாக நீங்கள் கட்டுப்பட்டு நடந்தால் உங்களுக்கு ரஹ்மத்து கண்டிப்பாக கிடைக்கும். அல்லாஹ் சொல்கிறார், குர்ஆனுடைய வசனமாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த அனைத்து காரியங்களையும் நாம் கவனத்திலே வைத்து செயல்படுத்துகிற போது வருடத்தினுடைய எல்லா நாட்களிலும் இறை ரஹ்மத்தை முழுமையாக பெற முடியும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாக்கியம் மிகுந்த இந்த ரமலானை அடைந்திருக்கக்கூடிய நமக்கு முழுமையான ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தையும் எல்லா விதமான நல்லமல்களையும் எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் செய்து ஈருலக நற்பாக்கியங்களை பெறுகிற நல்ல மக்களுடைய கூட்டத்திலே நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் ரப்புல் ஆலமீன் சேர்த்து வைப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் பகர் தொழுவோம்.